ஒருத்தர் அஞ்சு மணிக்கு பிளைட்டு ஒன் அவர் ஆகும் அவர் வீட்டுல இருந்து போறதுக்கு டிரைவர் கிட்ட சொன்னாரு நீ ரெண்டு மணிக்கு வந்துருப்பான் நான் மூணு மணிக்கு அங்க இருக்கணும் ரெண்டு மணிக்கு வரேன்னு சொன்ன டிரைவர் ரெண்டரை மணிக்கு வராரு அரை மணி நேரம் லேட் ஆனதுனால கொதிச்சு பிபி ஏறி எல்லாம் போய் அந்த தலைகீழ பேச ஆரம்பிச்சிட்டோம் போச்சு பயணமே போச்சு பயணமே போச்சு பயணம் எப்படியும் உன்ன நான் சீக்கிரம் கொண்டு போய் விட்டுறேன்னா போற வழியில பல்லாவரம் தாண்டதுக்குள்ளேயே ஒரு டயர் பஞ்சர் ஆகி போச்சு நொந்து நூலாயிட்டா இனி நீ போச்சுரா எல்லாமே குடிச்சவராட்டான் இப்படி பண்ணிட்டானேன்னு அந்த நேரத்துல ஒருத்தன் பைக்ல வந்தவன் ஐயா உங்க அவசரம் புரியுது ஏதோ ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க எங்க போகணும் ஏர்போர்ட்டா உட்காருங்க நான் கொண்டு போய் கொண்டு போய் விட்டான் முடிஞ்சது உள்ள போயிட்டாரு பிளைட்ல போய் உட்கார்ந்து போது நினைச்சார் தெய்வம் முதல்ல அரை மணி நேரம் சரிதான்னு போனோம்னா டயர் போயிட்டு அந்த நேரத்துல கடவுள் மாதிரி ஒருத்தன் வந்து பைக்ல கூட்டின்னு வந்தான் பத்தியா உண்மையிலேயே வந்தான்டா எனக்கு கடவுள் பிளைட் பறக்க ஆரம்பிச்சது மேல போச்சு கொஞ்ச நேரம் மேல போச்சு கொஞ்ச நேரத்துல பைலட் சொன்னாரு விமானத்தை எதிர்பாராத கோளாறு வந்துட்டு அவுங்கவங்க தயாரா பாராசூட்ட கையில எடுங்க அவுங்கவங்க பொழைச்சிக்கானான் அப்பா அவர் நினைக்கிறாரு லேட்டா வர்றது மூலமா கடவுள் எனக்கு உணர்த்தனான் நான் புரிஞ்சுக்கல டயரை வெடிக்க வச்சு என்ன நிறுத்த பார்த்தான் கடவுள் நான் புரிஞ்சுக்கல எங்க இருந்தோ ஒருத்தன் யமநாட்டம் வந்து என்ன பைக்கல கூட்ட நான் என்ன சொல்ல வர்றேன் அரை மணி நேரத்துக்கு முந்தி அவன் கடவுளா தெரிஞ்சான் அரை மணி நேரத்துல அவன் யமன் ஆயிட்டான் இதுதான் நம்ம மதிப்பீடு